எல்லாரும் வாங்காளு. ஐயா நீ நான் சொல்கிறத கேளுங்க சாமி. இப்போ வந்து நம்ம கடவுள் வேணும்னு முடிவு பண்ணிட்டோமா, ஜாலியாக இருப்பார் முடிவு பண்ணிட்டோமா இல்லையா?
ஆமா.
நம்ம டீமாக சேர்ந்து குரூப்பாக முடிவு பண்ணிட்டோம். இப்போ கடவுளை எப்படிடா பார்க்கலான்னு ஒரு யோசனை பண்ணால், எல்லா உயிர்களுக்குள்ளும் எவன் ஒருவன் கடவுளை காண்கின்றானோ அவனை காண கடவுளே வராராம்.
ம்.
ஏய் செம்ம ஸ்கீம் தானே.
ஏய், இப்ப அவரை வர வச்சிருவோமா நம்மள பாக்க?
ஐயா சொல்றாருல, நீ நினைத்த நன்மையெல்லாம் நாம் அறிந்தோம், நின்னை நேர்காணவே வந்தனும் அப்படின்னு யார் சொல்றா தெரியுமா?
உன்னை நேர்காணவே நேர்காணவே.
தேவாதி தேவர்க்கும் தேவ தேவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்றாரா, ராமலிங்கம் நீ நினைச்ச நன்மையெல்லாம்
ஏ, இப்போ ஐயா என்கிட்ட வந்து என்ன பார்க்க வந்துட்டேன் அப்படின்னா ஏ,
எப்படி ஜாலியா இருக்கும். அப்படி வந்து நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. எல்லா உயிர்களையும் நம்ம கடவுளாக பார்க்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தம்பியை பார்க்க போகிறோம் கடவுளாக நம்ம எல்லாரும் சேர்ந்து. ஓகே கும்பிடுவோமா? ஐயா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, நீங்கள் உள்ளதா இருக்கீங்க, எங்களுக்கு தெரியும், எங்களை பார்க்கலான்னு வந்தீங்களா நீங்கள்? எல்லாம் மகாமந்திரம் சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அப்போ அன்பா நடந்துக்கோம்ல, இதானே அகவல்ல சொல்லித்தராங்க.
ஆமா, அந்த ஆன்மாக்குள்ள இருந்து அசையாது அசைவிக்கிறது கடவுள் தானே.
கடவுள் தானே சாமி. அப்ப சொல்றாருல, உயிருள்யாம் சொல்லுங்க சொல்லுங்க, உயிருள்யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகன்னு சொல்றாருல.
எம்முள் உயிர் உயிருள்யாம் எம்முள் உயிர் உணர்ந்தே உயிர்நலம் பரவுகை.
அது மாதிரி இந்த உயிருக்குள்ள யார் இருக்கா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்காரு.
அவர் யாரு? தேவாதி தேவர்க்கும் தேவ தேவன்.
ஆதி தேவருக்கும் தேவ தேவன்.
எப்படி இருக்கு பத்தி அவரை பத்தி சொல்லும் போது, தேவாதி தேவர்க்கும் தேவ தேவன், ஊனுக்குள் இருக்கும் தித்திக்கும் இனிப்பு அவர்.
இன்பு
தேனுக்குள் எப்படி இனிப்பு இருக்கோ அதுபோல் ஊனுக்குள்ள இனிப்பா இறைவன் இருக்காருப்பா தித்திச்சு.
இந்த சதுக்குள்ள
அதை நம்ம சாப்பிட்றலாமா? சாப்பிட்டா செம்மையா இருக்கும்ல. நம்ம சாப்பிட போறோம். ஓகே, இனிமேல் எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல பார்ப்போமா? எல்லாரும் சொல்லுங்க. ஆம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எவன் ஒருவன் எல்லா உயிர்களுக்குள்ளும்
எவன் ஒருவன் எல்லா உயிர்களுக்குள்ளும் கடவுளை காண்கிறானோ அவனை காண கடவுளே வருவார்.
கடவுளை காண்கிறானோ அவனை காண கடவுளே வருவார். அதைத்தான் வள்ளல் பெருமானுக்கு
அதைத்தான் வள்ளல் பெருமானுக்கு இறைவன் செய்திருக்கிறார்.
இறைவன் செய்திருக்கிறார். நீ நினைத்த நன்மையெல்லாம்
நீ நினைத்த நன்மையெல்லாம் நாம் அறிந்தோம், உம்மை நேர்காணவே வந்தனம்.
நாம் அறிந்தோம், உம்மை நேர்காணவே வந்தனம். நீ நினைத்த நன்மையெல்லாம் யாம் அறிந்தனோம், நின்னை நேர்காணவே வந்தனம்.
நீ நினைத்த நன்மையெல்லாம் யாம் அறிந்தனம், நின்னை நேர்காணவே வந்தனம்.
நாங்களும் இனிமேல் எல்லா உயிர்களுக்குள்ளும் எறும்பு முதல் யானை வரை இருக்கிற எல்லா உயிர்களுக்குள்ளும்
நாங்களும் இனிமே எல்லா உயிர்களுக்குள்ளும் எறும்பு முதல் யானை வரை உள்ள எல்லா உயிர்களுக்குள்ளும்
ஞான சபையா அதை பார்ப்போம். ஒரு ஒரு உயிருக்குள்ளேயும் ஞான சபையா அதுதானே இருக்கு. நம்ம அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் ஞானசபை இருக்குல்ல, நடமாடும் ஞானசபையா இருக்காங்கல்ல.
அப்போ பார்ப்போம். கரெக்டா?
ஞான சபைக்குள்ள இயற்கை உண்மை பேரானந்தமா இருக்கிற கடவுளை நாங்க பார்ப்போம்.
அட்னு கடவுளை பார்க்கலாமா? ஓகே. அப்போனா இனிமேல் எந்த உயிர் நம்மளுக்கு
ஓகே, இது என்ன? இது வந்து திடமான சங்கல்பம். இது சத்தியம், சத்தியம், சத்தியமே, சத்தியமே.
சத்தியம் முயற்சி பண்ணுறோம். சத்தியம் சத்தியம் சத்தியமே அப்படின்னு சொல்கிறார்ல ஐயா. ஓகே, நம்ம இனிமேல் பார்ப்போம்.
ஓகே,
ஐயாட்ட வேண்டிக்கோமா எங்களை பார்க்க வைங்கன்னு.
சங்கல்பம் வச்சுட்டோம்ல, நம்ம பாப்போமா?
ஐயாட்ட வேண்டிக்கன்னு சொல்லுவோமா? நம்ம இது பண்ணுங்க, கண்ணை மூடுங்க. அருட்பெருஞ்ஜோதி எப்படி கூப்பிடணும் பார்த்தீங்களா?
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி,
இப்படி தான் கூப்பிடணும். அருட்பெருஞ்ஜோதி நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல?
அருட்பெருஞ்ஜோதி
அப்படி கூப்பிடணும். அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களையும்
எல்லா உயிர்களையும் ஒன்றென பார்க்கும் குணத்தையும்
ஒன்றென பார்க்கும் குணத்தையும்
நின்னையே நினைக்கின்ற எண்ணத்தையும்
நின்னையே நினைக்கின்ற எண்ணத்தையும் கொடுத்துருங்க பிளீஸ்.
கொடுத்துருங்க அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே.
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எங்க அப்பா,
எங்க அப்பா, என் உயிருக்கு உயிரா இருப்பவரே,
என் உயிருக்கு உயிராயிருப்பவரே,
என்னில் கலந்து நிற்பவரே,
என்னில் கலந்து நிற்பவரே, என் கண்ணானவரே, எல்லாமானவரே, எல்லாம் உடையவரே,
என் கண்ணானவரே, எல்லாமானவரே, எல்லாம் உடையவரே, தித்திக்கும் இனிப்பே,
தித்திக்கும் இனிப்பே, மிகுந்த சுவை கரும்பே, நன்னிதியே, ஞான நடத்து அரசே, செல்லமே, தங்கமே,
மிகுந்த சுவை கரும்பே, நன்னிதியே, ஞான நடத்த அரசே, செல்லமே, தங்கமே, என்னுடைய உயிரே, நீதான் எல்லாம்.
என்னுடைய உயிரே, நீதான் எல்லாம்.
எனக்கு உன்னை கொடுத்துருங்க
எனக்கு கொடுத்துருங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ். நாங்கள் பாவம் தானே, குட்டி பாப்பாங்க தானே நம்ம எல்லாரும், ஆண்டவர் தானே பெரியவங்க.
பாவம் தானே, நாங்களாம் குட்டி பாப்பா தானே.
அதனால குற்றம் நாங்கள் ஏதாவது பண்ணால் கூட மன்னிச்சிருங்க சொல்லுவோமா? கடவுளே, நாங்கள் ஏதாவது தெரியாமல் குற்றம் பண்ணியிருந்தா எங்களை மன்னிச்சிரு கடவுளே, எங்களை தண்டனைலாம் தர வேணாம், நாங்கள் பாவம் தானே, நாங்கள் இனிமேல் குற்றங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் சாமி, எங்களை மன்னிச்சிருங்க.
கடவுளே,
நாங்கள் பண்ண குற்றத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? நீங்கள் நன்மையல் தீமையெல்லாம் நன்மை என கொண்டு அருள் புரிந்து சிறியனுக்கு அருள் அமுத தெளிவளிச்சின்னு சொன்னீங்கல்ல வள்ளல் பெருமானுக்கு, அது போல் நாங்கள் செஞ்ச குற்றத்தையும் நீங்கள் பார்க்காம எங்களுக்கு வந்து எப்படியாச்சும் அருள் செஞ்சு உங்களை காட்டிருங்க கடவுளே ப்ளீஸ். எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் காட்டி துன்பத்திலேருந்து எங்களை நீக்கிறீங்க. எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம்
கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக.
ஓங்குக. நன்றி அருட்பெருஞ்ஜோதி,
நன்றி அருட்பெருஞ்சோதி, நன்றி அருட்பெருஞ்சோதி, நன்றி அருட்பெருஞ்சோதி.
நன்றி அருட்பெருஞ்ஜோதி, நன்றி அருட்பெருஞ்ஜோதி. நல்லா இருக்குல்ல?